அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல புளிக்காத மாவில் தோசை சுடும்போது வெள்ளை வெள்ளையாக டேஸ்ட் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அதே மாவில் கொஞ்சமாக இந்த ஒரே ஒரு பொருள் சேர்த்து சுட்டிங்கன்னா போதும், நல்லா முருகலாக பொன்னிறத்தில் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம காமிச்சிட்ருக்க இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி கொஞ்சம் நேரம் தான் ஆகுது. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வச்ச வண்ணத்துக்கே இருக்குது. ஸோ அது புளிக்கலை. ஸோ சம்டைம்ஸ் நம்ம மதியம் அரைச்ச மாவு நைட்டுக்குள்ளேயே புளிக்கவும் புளிக்காது. அதே நேரத்தில் இப்போ ஈவினிங்லாம் ஆட்டுறோம் அப்படின்னா நைட்டு டின்னருக்கு கொஞ்சமாக தோசை எடுத்து ஊற்றுவோம், அது டேஸ்ட்டே இருக்காது, வெள்ளை வெள்ளையாக வரும். ஸோ அதுக்கு இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எடுத்த மாவில் பாதி கொஞ்சமாக அள்ளி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு தேவையான அளவு போர்ஷன் மாவு மட்டும் தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்ல புளிப்பாக இருக்கக்கூடிய தயிர், வீட்டில் புளிச்ச தயிர் இருந்தால் இதில் சேர்த்துக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த மாவை டக்குன்னு புளிக்க வச்சிரும். உங்களுக்கு மாவை பார்த்தாலே தெரியும் அப்படியே தான் இருக்குது, எந்த விதமான பபிள்ஸ் எதுவுமே இல்லாமல். ஸோ இப்போ இது இந்த 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த தயிரை கலந்துட்டு கொஞ்சமாக மாவு வந்து ஆட்டும் போது எடுத்து வச்சு அந்த மாவு தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக வந்து அந்த தயிர் இருக்கக்கூடிய அந்த டப்பாலே அலசி ஊற்றிக்கிறேன். மாவு தண்ணி தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, நார்மல் வாட்டர் கூட வச்சு கலந்துக்கலாம். இப்போ எப்போவும் நீங்கள் தோசைக்கு மாவு கரைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பொதுவாக நம்ம தோசையோ இட்லியோ புளிக்கிறதுக்கு ஒரு 8 மணி நேரம் அந்த மாவை அப்படியே ரெஸ்ட்டில் விடணும். பட் நமக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்காக நம்ம அரைச்ச உடனே மாவு தேவைப்படுது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் தோசைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 2லேருந்து 5 மினிட்ஸ் அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. உங்களுக்கு உடனே சந்தேகம் வரும், ஸோ இந்த மாவு வந்து புளிச்ச மாவா அப்படின்ட்டு. மிச்சம் இருக்கக்கூடிய மாவு இருக்கு இல்லையா, நான் அதுலேயும் வந்து தண்ணி கலந்து நான் ஊற்றி காட்டுறேன். அந்த தோசை எப்படி வருதுன்னு பாருங்கள். நம்ம இன்ஸ்டண்ட்டாக புளிக்க வச்ச மாவில் சுட்ட தோசை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் மாவு வச்சு நான் எப்பவும் வந்து மாவு தண்ணி ஊற்றுற மாதிரியே கலக்கிக்கிறேன். இது வந்து ஃபர்மெண்ட் ஆகாத மாவு, அதாவது புளிக்கவே இல்லை அந்த மாவு. ஸோ அதை நல்லா வந்து தோசை பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கல் வச்சுருக்கேன், அது நல்லா காயட்டும். இப்போ இந்த மாவில் நல்லா சூடான கல்லில் நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம அரைச்சி கொஞ்ச நேரம் தான் ஆகுது. ஸோ அதனால் நல்லாவே புளிக்கலை, அப்படியே தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சீக்கிரமாகவே வெந்துருச்சு. ஆனால் அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா மாறவே இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ தான் நம்ம மாவு அரைச்சி சுட்டோம்னா கலர் அந்த அளவுக்கு வராது, ஃபர்மெண்ட் ஆனால் தான் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு என்ன தான் கஷ்டப்பட்டு முறுக்க வச்சு எடுத்தாலும் அதோட கலர் மாறாது, டேஸ்ட்டுமே புளிக்காததுனால அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம புளிக்க வச்ச மாவை பார்க்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இந்த பிளேட்டை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அங்கங்கே உங்களுக்கு நல்ல பபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்ஸ்டண்ட்டாக மாவு வந்து லைட்டாக புளிச்சு வந்திருக்கு, ஏன்னா நம்ம புளிச்ச தயிர் சேர்த்துருக்கிறனால. இப்போ இந்த மாவில் நம்ம வந்து ஆல்ரெடி தோசைக்கு கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம அப்படியே வந்துட்டு தோசை ஊற்றிக்கலாம். நான் மாவில் எப்போவும் ஆட்டும் போதே வந்து உப்பு சேர்த்து ஆட்டினனால நான் உப்பு சேர்க்கலை. சப்போஸ் நீங்கள் வந்து எடுத்து வைக்கும்போது உப்பு சேர்க்கலை அப்படின்னா கரைக்கும் போதே உப்பு சேர்த்து அதுக்கப்புறமேட்டு ஃபர்மெண்ட் பண்ண வைங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 30லேருந்து 40 செகண்ட்குள்ளேயே நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக வந்துடும். ஸோ பாருங்கள், உங்களுக்கு இதோட டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்மெண்ட்டான அந்த மாவில் சுடும்போது இருக்கக்கூடிய தோசையோட டேஸ்ட் அப்படியே இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு முருகலான பொன்னிற தோசை அதே மாதிரி புளிச்ச மாவில் இருக்கக்கூடிய டேஸ்ட்லேயே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மெத்தட் இட்லிக்கு யூஸ் பண்ணலாமா நீங்கள் கேட்கலாம். பட் நான் அது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஏன்னா இட்லி நல்லா ஃபர்மெண்ட் ஆனால் தான் புசு புசுண்டு வரும். இப்போ பாருங்கள், நீங்களே தோசைக்கு டிஃப்ரென்ஸை புளிக்காத மாவில் டக்குன்னு சுட்ட தோசைக்கும் இன்ஸ்டண்ட்டாக புளிக்க வச்சு சுட்ட தோசைக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்கும். டேஸ்ட்லேயுமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப அவசியப்பட்ட நேரத்தில் மட்டும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி நீங்கள் தோசை சுட்டு பாருங்கள், சூப்பராக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.